Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஊட்டி விலாக் தான். இது சம்மர் டைம் போனது ஊட்டியில். இது வரைக்கும் ஊட்டியே யாருமே பார்த்தது இல்லையா? அப்போனா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஊட்டியை வந்து ஃபுல்லாக நான் சுற்றி காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன பிளேஸ் தான் வந்து இந்த சில்க் த்ரெட்லேயே வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் உலக சாதனை பண்ணியிருக்காங்க. அதில் இது பார்க்குறீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் ஃபுல்லாகவே வந்து ஹேண்ட் ஓவனில் அவங்க சில்க் த்ரெட்டில் வந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. டச் பண்ணக்கூடாது, அது அப்படியே நம்ம பார்த்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. எல்லாரோட உழைப்பு எத்தனையோ வருஷக்கணக்காக அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அதில் வெளியிலே போர்டுலலாம் அதில் டீட்டெயில்ஸ் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு செடியோட நேமு, பொட்டானிக்கல் நேம் எல்லாமே வந்து அதில் போட்டிருந்தாங்க. இது பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் மார்னிங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கிட்டு நியர்பை ஹோட்டல் வந்து ஸ்டே பண்ணிக்கிட்டோம். அங்கேருந்து வந்து எல்லோரும் ஒரு வேன் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து அப்படியே வந்தோம். அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டாப்பையும் நம்மளுக்கு வந்து ட்ராப் பண்ணி ட்ராப் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. இந்த வேன்லாம் விசாரிக்கிறப்ப வந்து பார்த்து விசாரிங்க. ஃபஸ்ட் டைம் ஊட்டிக்கு போகிறீங்கன்னா வந்து எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நிறைய பேர் காசு வந்து இதை பார்க்குறேன் அதை பார்க்குறேன்னு பிடுங்கிடுவாங்க. ஸோ அங்கே எடுத்துக்கிட்ட பிளேசஸ் தான். அதுக்கு ஆப்போசிட்டே வந்து போட்டிங் போகிறது. நாங்கள் போன டைம் போட்டிங் வந்து செம்ம கூட்டமாக இருந்துச்சு இது. ஸோ இதில் நிறைய இன்னும் ஊட்டியில் நிறைய போட்டிங்ஸ் பிளேசஸ்லாம் இருந்தனால இது நாங்கள் ஆக்சுவலாக போகலை. ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு அவங்க எல்லோரும் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வெயிட் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்ததுக்கப்புறம் தான் போனோம். இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெளிச்சமாக நல்லா கொஞ்சம் இந்த டைம் இந்த பிளேசஸ்லாம் கொஞ்சம் சிட்டியில் இருக்கனால நல்லா வெயிலாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூவ் பண்ணி போகிறப்ப தான் இந்த என்னமோ ஃபிலிம்லாம் தயாரிக்கிற இடம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே அந்த ட்ரைபலுக்காக அவங்க பிளேசஸ் வச்சுருந்தாங்க, அவங்களோட நினைவு இதுக்காக. அங்கே போய் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து அப்படியே மலையிலேருந்து மலை ஏறிச்சா மலை இறங்குச்சானே தெரில. எனக்கு இதான் ஊட்டி ஃபஸ்ட் டைம் நான் போகிறது. ஊட்டி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே சில்லுன்னு செம்மையாக இருந்துச்சு. அதாவது நேச்சர்னால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் ஃபீல் பண்ணேன். நல்லாவே இருந்துச்சு ரொம்பவும் பார்க்குறதுக்கு. இது ஒரு வியூ தான், டாப் வியூ மேலேருந்து இப்படி பார்க்குறது, அவ்வளோதான். நல்லா நாங்கள் போன டைம் சம்மர் டைம் போய் நல்லா ஃபாக், பயங்கர ஃபாகாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் போக போக தான் வந்து குளிர் பயங்கர சில்னஸான பிளேசஸாக இருந்தது. அதாவது சிட்டியை விட்டு கொஞ்சம் உள்ளுக்குள்ளார நம்ம போகிறப்ப அந்த மாதிரி இருக்குது. இது போகிற வழியே பார்த்தீங்கன்னா இந்த டிஃபென்ஸ் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அது பார்க்க முடியாது இறங்கி. ஸோ போகிற வழியே அது ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து தோட்டம் அங்கே போய் இறக்கி விட்டாங்க. அங்கே போய் அந்த டீ தோட்டத்தில் இறங்குனதுக்கப்புறம் அங்கே போய் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். பார்க்கவே நல்லா க்ரீனிஷாக செம்மையாக இருந்துச்சு. வருஷம் ஃபுல்லாக இதில் வந்து ஒவ்வொரு டைம் வந்து எந்தெந்த லீஃபுக்கு என்னென்ன மதிப்பு இதெல்லாம் வந்து அங்கே போய் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு லேர்னிங் கூட தான் பசங்களுக்கு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு போயிருக்காரு. சின்ன பிள்ளையில நாங்களாம் அவ்வளோவா எங்கேயுமே போனது கிடையாது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஊட்டிக்கு போகிறது. ரொம்பவே எனக்கு பிடிச்ச பிளேஸுன்னு சொல்லலாம் ஊட்டி. இது ஒரு வியூ தான். அங்கே நின்றுட்டு அந்த வியூவை வியூ பண்ணோம், நல்லா இருந்துச்சு. அங்கேயும் தூரத்துலேருந்து பார்த்தா ஏதோ ஒரு ஃபால்ஸ் தெரியும்னாங்க, அதையும் பார்த்தோம்.
நேம் எல்லாமே மறந்து போச்சு எனக்கு. ஏன்னா இது சம்மர் டைம் நான் எடுத்த வீடியோ. என்னோடய விலாக் வந்து என்னால் இடையில வந்து போடவே முடியல. நிறைய ஃபோனில் வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து ஸ்ப்ளிட் ஆகிடுச்சு வீடியோ எல்லாமே. இப்போ தான் தேடி கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ அங்கே நின்று எல்லாமே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த காற்றுல ஜிலு ஜிலுன்னு செம்மையாக இருந்துச்சுங்க. அது சரி வேன் இன்னும் கொஞ்சம் பேர் வரதுனால வேன் எடுக்கிற வரைக்கும் அங்கேயே உட்காந்துட்டு ஜாலியாக இருந்துச்சு. அந்த காற்றுக்கும் அந்த சில்னஸுக்கும் அந்த க்ரீனிஷ் உள்ள இடத்துக்கும் ஒரு தனி ஃபீலிங் தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மியூசியம் அந்த இது மாதிரி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே எதுவும் ஹேண்ட் மேட்லேயே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி ட்ரைபல்ஸ்லாம் வந்து ஹேண்ட்மேட்லேயே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது, சாரீஸு அந்த வாழை நாரில் ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே அதெல்லாம் வந்து காமிச்சாங்க. வேணா வாங்கிக்கலாம். அது ப்ரைஸ்லாம் ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. ரிட்டன் நைட்டு அந்த ஒன் டே ட்ரிப் முடிச்சுட்டு நைட்டு வரப்போ ஊட்டி நல்லா கண்ணாடி மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருட்டில் வந்து ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சிச்சு. மறுநாள் வந்து நாங்கள் பைன் ஃபாரஸ்ட் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ பைன் ஃபாரஸ்ட்டு போனப்போ உள்ளார இறங்குறப்ப அந்த லைட்டாக அந்த வெயில் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இன்னும் அது உள்ளாரெல்லாம் நிறைய பிளேசஸ் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வர மாதிரி அப்படியே ஆறு ஓடுது, ரெண்டு பக்கமும் பைன் ஃபாரஸ்ட்டு, உள்ளுக்குள்ளார அப்படியே ஓடி விளையாடலாம் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பைன் ஃபாரஸ்ட்லாம் நல்லா டால் ட்ரீஸாக இருக்கனால செம்ம பிளேஸாக இருந்துச்சுங்க, செம்ம வியூ அது. ஸோ அதனால தான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கப்புள்ஸ்லாம் வந்து ஊட்டி கொடைக்கானல்லாம் போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். நல்லா இருந்துச்சு பார்க்கவும் பிளேஸ் வந்து. என் பையன் போனவுடனே இங்கே பைன் கோன் எப்படியாவது பறிச்சிடணும் பறிச்சிடணுன்ட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தான். எல்லாம் ட்ரீஸ்லாம் வந்து ரொம்ப டாலாக இருந்தனால பைன் கோன் கிடைக்கல. அப்புறம் தேடி கண்டுபிடிச்சி கடைசியாக ஒரு கோனை வந்து எடுத்துட்டான் அவன், பைன் கோனை. நல்லா தான் இருந்துச்சு, கொஞ்சம் ஹார்டாக இருந்தது அது. இது எப்படி இருந்துச்சுன்னா, நாங்கள் இறங்குன பிளேஸ் வந்து ரொம்ப மேலேருந்து கீழே பள்ளம் மாதிரி இப்படி இறங்குற மாதிரி இருந்துச்சு. இறங்குறது இறங்கிட்டோம். ஆனால் திரும்ப அதுலேருந்து ஏறுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, மூச்சு வாங்க ஏறுற மாதிரி இருந்துச்சு. ஒல்லியாக இருந்தாலே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மூச்சு வந்து அவ்வளோ இதாக வாங்குது பயங்கரமாக மேலே ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குனாலே. ஸோ அங்கேயே நின்று எல்லாமே ஃபோட்டோஸ், அங்கே ஹார்ஸ் ரைடில் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்லா சுற்றி பார்த்துட்டு அந்த பைன் ஃபாரஸ்ட்டில் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டோம். ஏன்னா உடனே ஏறி இறங்க முடியலன்ட்டு அப்படியே உட்காந்துட்டோம். நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்குறீங்கன்னா எல்லா ஊட்டியை வந்து 2 டேஸ் ட்ரிப் மாதிரி ஃபுல்லாகவே நான் அதில் வந்து கவர் பண்ணியிருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக அதில் என்ன பிளேசஸ் போயிருக்கீங்க, எதில் ரொம்ப என்ஜாய் பண்ணீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எனக்கு எல்லா பிளேசஸுமே ரொம்ப என்ஜாயபிளாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து காமராஜர் டேம், ஆக்சுவலாக அது அலோடு இல்லைன்ட்டாங்க, பூட்டி இருந்துச்சு. டேமில் தண்ணி இல்லை நாங்கள் போன டைம், அதனால் அது அப்படியே வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து 9 மைல்ஸு 7 மைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஏறணும். இதுதாங்க நிறைய பேரோட கனவு பிளேஸுன்னு சொல்லலாம்.
ஸ்டார்டிங்கில் இந்த விஜய் அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் அந்த பழைய இதுலலாம் எடுத்திருப்பாங்க, இப்பயும் எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரிலாம் போட்டு உள்ளார போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பாம்பு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு போகுது பாருங்கள். இந்த மலை தான், இந்த மலையோட வியூ தான் வந்து ஃபுல்லாகவே. இது மேலே ஏறி ஏறி போனீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி பிளேசஸ் தான் இருந்துச்சு. ஏன்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த புல்லெல்லாம் க்ரீனாக இருந்துச்சுன்னா இன்னும் பார்க்க நல்லா வியூ வந்து நல்லா சூப்பராக இருந்திருக்கும். கொஞ்சம் புல் இருந்துச்சு, ஆனால் ரொம்ப க்ரீனிஷாக தெரியலை, அவ்வளோதான். இன்னும் ஆனால் மேலே ஏறி நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடம்லாம் நல்லா கொஞ்சம் க்ரீனாக இருந்துச்சு. இதில் அப்படியே சுற்றி திரிஞ்சு என் பையன் ஃபஸ்ட்டு பையன் எங்கே போனானே தெரில, அவன் பாட்டு நடந்து போய்கிட்டே இருந்தான். எங்களால் அவ்வளோ ஹைட் வந்து ஏற முடியல. ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து போயிட்டு திரும்ப நாங்கள் அப்படியே அதில் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏறி ஏறி நம்மளால் இறங்க முடியலன்ட்டு ஓரளவு ஸ்டாப் பண்ணியாச்சு. அங்கே நின்று நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. இங்கே மேலே ஏறி ஏறி போய் நிற்கிறப்ப கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக அங்கேயே உட்காந்துட்டோம். நல்லா காற்று, பயங்கர சில்னஸான காற்று, வெயிலே தெரியலை. மேலே கீழே இறங்குறப்ப தான் அந்த வெயிலோட இதே தெரியுது. அந்த மேலே அந்த மலைக்கு மேலே ரொம்ப போக போக நல்லா வந்து வியூ நல்லா இருந்துச்சு. வியூவும் நல்லா இருந்துச்சு, நம்ம மனசும் நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக நான் நல்லா இருந்தது. இது நான் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பிளேஸுக்கு திரும்ப வரணும்னு நமக்கு தோணும். ரொம்ப நம்மளோட சர்க்க என்ன சொல்கிறது, இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிற லைஃப்பில் ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் வேணும், கொஞ்சம் நேரம் அமைதியாக நேச்சரோட என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நேச்சர் ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கு இந்த பிளேசஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு நேச்சர் ரொம்ப பிடிக்கும். அங்கேயே கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்துட்டு அந்த காற்றெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே மெதுவாக இறங்கணும். இறங்கி எல்லாம் கிடுகிடுன்னு எல்லா தம்பி பசங்களாம் ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து நாங்கள் அங்கே கீழே போய் ஒரு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே ஹோட்டல்ஸ்லாம் பக்கத்து பக்கத்தில் வச்சுருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து கேன்டீன், இந்த மேகி இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு இதுதான் இருந்ததுங்க. பழங்களே வந்து கண்ணிலே பார்க்கவே <laughs> முடியல. நான் ஊட்டிக்கு போனால் ஊட்டி ரோஜா இந்த மாதிரிலாம் வாங்கலான்னு நினச்சேன். ஆனால் அங்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஊட்டியில் ஃப்ரெஷ்ஷாக பழங்கள்லாம் கிடைக்கும், எல்லாமே இதெல்லாம் கிடைக்கும்னு நினச்சேன். அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஊட்டி ரவிக்கு தாங்க நான் போய் சாப்பிட்ருக்கேன். ஆனால் ஊட்டி ரவிக்கு ரொம்பவே பெஸ்ட்டு, நல்லா இருந்துச்சு. அதுவுமே காஸ்ட்லியாகவும் கடையில் வச்சுருக்காங்க, பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயும் வச்சுருக்காங்க. அது சொந்தமாக தயாரிக்கிற இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போனாங்க, நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. ஊட்டி போயிட்டு ரிட்டன் வர வரைக்கும் அந்த ஊட்டி ரவிக்கு தாங்க இடையில ஸ்நாக்ஸ் தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா இடையில மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸு, டீ கடை, மேகி இதுதான் இருந்துச்சு. வேறு எதுவுமே அவ்வளோவா இல்லை. லாஸ்ட்டாக வந்தது தான் போட்டிங்கு. நாங்கள் வந்த நேரம் நல்லா கூட்டம். ஆனால் நாங்கள் ரிட்டன் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீ ஆயிடுச்சு போட்டிங் இது. அதனால் ரொம்ப நேரம் நின்று தான் அப்புறம் 8 சீட்டர் சொல்லி அதை வாங்கினோம். நாங்களும் இன்னொரு ஃபேமிலி சேர்ந்து ஜாயின் பண்ணி போனோம். இதில் ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம போகிறப்ப அந்த டயத்தை வந்து நம்மளும் செக் பண்ணிக்கணும்.
இது எதுக்காக சொல்கிறேன்னா ஒரு அவேர்னஸ் தான். ஏன்னா சில பேர் வந்து கொஞ்சம் தூரம் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்து விட்டுறாங்க. ஒரு 1 ஹவர் அப்படின்னா அந்த 1 ஹவர் நம்மளும் நம்ம போகிறப்ப செல்லில் வந்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். எங்கள் அப்பா வந்து கரெக்டாக அந்த கணக்கெலாம் வந்து பார்ப்பாரு. ஸோ நம்ம கொடுக்குற காசுக்கு அங்கேருந்து செலவு பண்ணிட்டு தூரமாக வரோம், அதை வந்து யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து போயிட்டு வரணும். அதுமாதிரி அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போகிறவங்களும் அதை நினைக்கணும். ஆனால் சில பேர் வந்து அதை நினைக்க மாட்றாங்க. ஸோ எங்களை என்ன பண்ணாங்க, ஓரளவு டிஸ்டன்ஸ் கூட்டிகிட்டு போனாங்க. இடையில இந்த பைசன் அந்த மாதிரிலாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் திரும்ப அப்படியே டேர்ன் பண்ணி வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் வந்து எங்களுக்கு வந்து டைமே முடியலை. எங்கள் அப்பா திரும்பியும் சொன்னதுக்கப்புறம் இன்னும் 15 மினிட்ஸ் இருக்குது சொன்னதுக்கப்புறம் திரும்பி என்ன பண்ணாங்க, திரும்பி கொஞ்சம் தூரம் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. இந்த கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க திரும்ப எங்களை வந்து என்ன பண்ணாங்க, சரி ஓகேன்னு சொல்லிட்டு திரும்பி எங்களை போட்டில் வச்சு திரும்பி எங்களை போய் ஒரு ரவுண்ட் இப்படி ஒரு 1/2 அன் ஹவர் வந்து சுற்றிட்டு வந்து விட்டாங்க. அதனால் இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து புதுசாக டூரிஸ்ட்டாக போகிறவங்களுக்குலாம் இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம வந்து பணம் நிறையா கொடுத்து தான் போகிறோம். ஆனால் அதுக்கான வேல்யூபிளாக கரெக்டாக அந்த 1 ஹவர்லாம் வந்து நம்ம தான் செக் பண்ணிக்கணும். அவங்க வந்து டைம்லாம் கம்மி பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே லஞ்சு சாப்பிட்டோம். லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொட்டானிக்கல் கார்டன் போனோம். நாங்கள் போனதில் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா ரோஸ் கார்டன் தான் பார்க்க முடியல. ஏன்னா ரோஸ் கார்டனில் நம்ம ரோசஸ்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிகிட்டு போன அந்த டிரைவர்ஸ் அவங்களாம் அப்படி சொன்னாங்க. அதனால் நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக அதை பார்க்கணும். பொட்டானிக்கல் கார்டன் போனோடனே அங்கே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அந்த கிளாஸ் ஹவுஸு, நாங்கள் போயிருந்த டைம் தான் வந்து ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா மலர் கண்காட்சிக்கெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சைடு அண்ட் சைடு வந்து அவங்க வந்து அலோவ் பண்ணல, கொஞ்சம் குறிப்பிட்ட பகுதியெலாம் அலோவ் பண்ணியிருந்தாங்க. அங்கே மட்டும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து அப்படியே வந்தோம். ஈவினிங் ஆக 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 நல்லா அந்த பொட்டானிக்கல் கார்டன் நல்லா சில்னஸ் பயங்கரமாக இருந்துச்சு. குளிரும் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதே இந்த டைம் போகிறது எப்படி இருக்குது நீங்கள், ஆனால் இப்போ போனீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம டிவியில் பார்க்குற மாதிரி ஃப்ரீஸ் ஆன மாதிரி தான் இருக்கும் ஃப்ளவர்ஸ்லாம். நம்ம இது மாதிரி வியூ பண்ண முடியாது. பசங்களாம் இதை கூட்டிகிட்டு போனதுனால நல்ல ஒரு என்ஜாயபிளாகவும் இருந்துச்சு. அவங்களுக்கு நிறைய லேர்னிங்காக இருந்துச்சு பார்க்குறது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான லீஃபு, அதோட ஷேப்பு, அதோட சைஸு இவங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் அவங்க புக்கில் தான் அதெல்லாம் படிச்சிருப்பாங்க. நேரில் வந்து பார்க்குறதுக்கு அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா வியூ பண்ணோம். அதுமாதிரி நம்ம இந்த லீஃபோட கலர்ஸ்லேயே டிஃப்ரெண்ட் கலரான லீஃப்லாம் இருக்குது. அதுமாதிரி ஃப்ளவர்ஸில் வந்து கலர் டிஃப்ரெண்ட் பார்த்துருப்போம், லீஃபில் வந்து ரொம்பவும் பார்த்துருக்க மாட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயும் லீஃப்லாம் வச்சுருந்தாங்க. கிரே கலரில் இருந்துச்சு, ரெட் கலரு, எல்லோ கலர், அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஏரியாவும் நல்லா க்ளீனாக நல்லா சுத்தமாக நீட்டாக வந்து பராமரிச்சுட்டு இருந்தாங்க. அங்கேயே எல்லாமே ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாமே இருக்குது பொட்டானிக்கல் கார்டனில். இங்கே உள்ளார வந்து ஃபுட்டுக்கெலாம் அலோட் கிடையாது. நம்ம வேணும்னா வெளியில தான் ஃபுல்லாக ஷாப்ஸ் நிறையா இருக்கும்.
நம்ம இந்த மஃப்ளரு, சால்வை இதெல்லாம் வாங்கணும்னா நீங்கள் பொட்டானிக்கல் கார்டனை விட்டு வெளில வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஷாப்பிங் தான். அங்கே வேணால் நம்ம வந்து ஷாப் பண்ணிக்கலாம். நிறையா கடைங்க இருந்துச்சு. இங்கே நிறைய பூவெல்லாம் இருந்ததுனால அதை அப்படியே சுற்றி சுற்றி வந்து வந்து எங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கணுமோ எல்லா இடமும் ஃபோட்டோஸ் எடுத்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த 2 டேஸ் வந்து ட்ரிப்பில். என்ன வந்து ரோஸ் கார்டன் தான் மிஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக பார்க்கணும். எனக்கு இதாங்க ஃபஸ்ட் டைம். நான் சின்ன வயசுலேருந்து ஊட்டி ஊட்டின்னு கேள்வி தான் பட்டிருக்கேன். ஆனால் இப்போ தாங்க போயிருக்கேன் என் பசங்களோட. அதனால் ரொம்பவே நான் என்ஜாய் பண்ணேன். நல்லா இருந்துச்சு. பிளேஸ் நல்லா இருந்துச்சு, கிளைமேட் நல்லா இருந்துச்சு. நேச்சுரலாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு மனசு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக செமையாக இருந்துச்சு. நீங்கள் ஊட்டிக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பிளேசஸ் என்ன, இதில் நாங்கள் என்ன பிளேசஸ்லாம் ஊட்டியில் நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஊட்டி பிடிக்குமா? அதுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இந்த சூப்பரான ஊட்டியை எனக்கு தெரிஞ்ச மாதிரி சூப்பராக சுற்றி காமிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் இல்லாத பிளேசஸும் இருக்கலாம் மேபி. ஸோ நான் இப்போ முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போன பிளேசஸ் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். நீங்களும் ஊட்டிக்கு போய் இந்த மாதிரி நேச்சர்ஸை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சம்மர் டைம் போங்க, அப்போ தான் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் நல்லா க்ரீனிஷாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்க்க முடியும். கடைசி வரைக்கும் ஊட்டி ரோஸ் பார்க்கலைங்க, அதாங்க ஒரே ஒரு வருத்தம். ரோஸ் கார்டன் போயிருந்தால் மேபி அதை பார்த்துருந்துருக்கலாம். சரி, எங்களால் பை சான்ஸ் எங்களால் அதை பார்க்க முடியல. நாங்கள் இல்லைன்னு நினச்சி கிளம்பிட்டோம். தொட்டபேட்டாவும் வந்து அப்போ அலோடு இல்லை, யானைகள்லாம் இருக்கனால. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.